அம்மே நாராயணி, தேவி நாராயணி, எல்லாருக்கும் நமஸ்காரம். நாம் இந்த வீடியோவில் தேவி நாராயணியத்தில் 24வது தசகம் ஸ்லோகம் 7லிருந்து 11 வரை ஸ்லோகமும் அதற்கான அர்த்தமும் பார்க்க போகிறோம். இப்போ 7வது ஸ்லோகம். பஷ்யாம நித்யம் தவ ரூபமேதத் கதாஷ்ச நாமானி ச கீர்த்தயாம நமாம மூர்த்னா பதபங்கஜே தே ஸ்மராம காருண்ய மகாபிரவாஹம். இப்போ இந்த 7வது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. போன ஸ்லோகத்தில் பட்டத்திரி என்ன சொன்னார்? அம்பாளோட கிருபா கட்டாட்சம் இருந்தால் தான் எதுவுமே சுகமாகும் நமக்கு அப்படின்னு சொன்னார். இப்போது நித்தியம் தவ ஏதத் ரூபம், எப்பொழுதும் தங்களுடைய இந்த ரூபம் பஷ்யாம பார்த்து கொண்டிருக்க வேண்டும் அப்படிங்கிறார். கதா நாமானீச்ச, தங்களது கதைகளும் நாமங்களும் கீர்த்தையாம எப்போதும் கீர்த்தனம் செய்ய முடிய வேண்டும் என இந்த நவவித பக்திகள்னு சொல்லும் பொழுது ஸ்ரவணம் கீர்த்தனம்னு சொல்லுவா. ஸ்ரவணம்னா என்ன? கேட்கறது. கீர்த்தனம்னா என்ன? நம்ம பாடுறது பகவானை. நமக்கு இத்தனை உறுப்புகளை நல்லபடியாக கொடுத்துருக்காரே பகவான், அப்போ அவரையே நம்ம பாடணும், அவருடைய துதிகளை தான் நம்ம கேட்கணும். இதுக்காக தான் நமக்கு எல்லாமே கொடுத்துருக்கார் பகவான். ஆனால் அதை மறந்துட்டு நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? அவரை அடையிற முயற்சியை தவிர நம்ம மற்றது எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கோம். அதுதான் சுகம்னு நினச்சிட்டு இருக்கோம். அதுதான் மாயை. நமக்கு இந்த பகவான் கைகளை கொடுத்துருக்கார் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? பூவை பார்த்தோன்னே அதை பகவானுக்கு சமர்ப்பிக்கணும் அப்படின்னு தோணணும். அதுக்கான புத்தியை கொடுத்துருக்காரு பாருங்கோ, அதை சமர்ப்பிக்கணும். அந்த பூவை நம்ம கையால் அதை வந்து கொய்து அதை பகவானுக்கு நம்ம வந்து சமர்ப்பிக்கணுங்கிற புத்தியையும் கொடுத்துருக்காரு பாருங்கோ. அப்போ நம்ம பகவானுக்கு எவ்வளவு நன்றி உள்ளவாளாக இருக்கணும். எத்தனை பேர் கைகால்லாம் இல்லாமல் இருக்கா. நம்ம அதை குழந்தைகள்கிட்டலாம் நம்ம அதை சொல்லிகிட்டே இருக்கணும். நம்ம எப்பவும் பகவானுக்கு thank பண்ணுறதுக்கு கற்றுக் கொடுக்கணும். நம்ம அதை தவிர எப்போ பார்த்தாலும் அவரை குறை சொல்லின்னு தான் இருக்கோம் நம்ம எல்லாரும். அதை நம்ம மாற்றிக்கணும். கீர்த்தையாம எப்பொழுதும் கீர்த்தனம் செய்ய முடிய வேண்டும். தே பத பங்கஜே தங்களது பாதார விந்தங்களில் மூர்துனா, மூர்துனாம்னா என்ன? சிரசினால் நமாம நமஸ்கரிக்க இயல வேண்டும். காருண்ய மகாபிரவாகம் தங்களது காருண்யம் என்கின்ற பெருவெள்ளம் ஸ்மராம எப்போதும் நினச்சின்னு இருக்கணும். அதுக்கு தான் நம்ம அதை தான் நம்ம நன்றி உள்ளவாளாக இருந்தால் நம்ம நினச்சிட்டே இருப்போம். இத்தனை கருணை பண்ணியிருக்காரே பகவான் நமக்கு, இத்தனை நமக்கு நல்லபடியாக நமக்கு எல்லாம் கண்களை கொடுத்துருக்கார், அவரை தரிசனம் பண்ணுறதுக்கு கைகால்களை கொடுத்துருக்கார், அவரை வந்து வாயை நமக்கு வந்து நல்ல வாக்கு கொடுத்துருக்கார் கீர்த்தனை பண்ணுறதுக்கு. இப்படியெல்லாம் நம்ம ஒவ்வொன்றா நினச்சி நினச்சி நம்ம பகவானுக்கு நன்றி உள்ளவாளாக இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அப்போ ஆட்டோமேட்டிக்காக நம்ம வந்து அந்த அம்பாளோட கருணையை நம்ம நினச்சின்னு இருப்போம், அந்த பெரு வெள்ளத்தில் நம்ம தெளைச்சுன்னு இருப்போம். அப்போ நம்ம மற்ற எதையுமே நம்ம நாட மாட்டோம். அப்போ ஆட்டோமேட்டிக்காக நம்ம ஒரு பேரானந்தத்தில் இருப்போம். இதுதான் இந்த 7வது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போது 8வது ஸ்லோகம். துவமேவ மாதாசி திவௌகசாம்னோ நான்யா த்விதீயா ஹிததானதக்ஷா அந்யே சுதா வாதவ சந்தி நோ வா ந ரக்ஷிதா நஸ்த்வத்ருதே மகேஷி. இப்போது இந்த 8வது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. என்னடா எப்போ பார்த்தாலும் அம்பிகை வந்து தேவர்களுக்கே அனுகிரகம் பண்ணிட்டு இருக்காளே, மற்றவாளெல்லாம் கவனிக்க வேண்டாமான்னா அவ ஜகத்துக்கே அம்பாள், அவளை ஜெகதாம்பான்னு சொல்கிறோம். அப்படி இருக்கும்பொழுது அவள் கருணையே வடிவானவள். யார் அவளை வந்து அண்டி அவள்கிட்ட பக்தி பண்ணுறாளோ அவள் எல்லாருக்குமே அவள் கருணை பண்ணின்னு தான் இருக்கா. நாம தான் என்ன பண்ணலை, அவளை முழுமையாக சரணாகதி அடையலை. தேவர்கள் சொல்கிறா, சொர்க்கவாசிகளான எங்களுக்கு திவௌகசாம்ன துவாம் ஏவ மாதாசி, நீங்கள் மட்டுமே தாயாக உள்ளீர்கள். ஹிததான தக்ஷா, எங்களுக்கு நன்மையை தருபவளாக இருக்கேள். ஹிதம்னா என்ன? நன்மை. அதை தான் தமிழில் இதம்னு சொல்கிறோம். நம்ம இதமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். இதம்னா என்ன? சுகமாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ நான் ஒவ்வொரு தடவையும் நம்ம இந்த சான்ஸ்கிரிட் அண்ட் தமிழ் வேர்ட்ஸை நம்ம கிராஸ் பண்ணும்போது நான் சொல்லிகிட்டே இருக்கேன், சான்ஸ்கிரிட்டையும் தமிழையும் எந்த காலத்துலேயும் பிரிக்கவே முடியாது. எதுலேருந்து வேணாலும் எது வந்ததாக இருக்கட்டும், இதில் வந்து ஒரு பட்டிமன்றமே வேண்டாம். ஆனால் ஒரு சாதாரண மனுஷால கூட பார்த்தேன்னா படிக்காதவாளாக கூட இருப்பா, எதம்மா இருக்குமா அப்படின்னு சொல்லுவா அவ. அப்போ அந்த இதம்ங்கிற வார்த்தை எங்கேருந்து வந்திருக்கு? ரூட் பார்த்தேன்னா அது சான்ஸ்கிரிட்டில் இருக்குது. ஹிததான தக்ஷா, ஹிதம் நன்மையை தருபவளாக. அந்நிய த்விதீயா ந, எங்களுக்கு வேற யாரும் கிடையாதுமா. தவ அந்நே சுதாக, உங்களுக்கு வேணால் நிறைய குழந்தைகள் இருக்கலாம், ஆனால் எங்களுக்கு நீங்கள் மட்டும்தான் அம்மா. ஹே மகேஷி, எங்களுக்கு துவத்ருதே நீங்கள் அல்லாது ரக்ஷிதா ந, எங்களை காப்பாத்துறவா யாரும் கிடையாது. இப்படி எப்படி பிரகலாதன் அப்படியே சரணாகதி அடைஞ்சானோ அந்த மாதிரி நம்ம நம்பிக்கையோட பகவான்கிட்ட நம்ம சரணாகதி அடைஞ்சிட்டோம்னா காப்பாற்றுற பொறுப்பு அவளுக்காயிடும். இப்போ அந்த நம்ம ஒவ்வொரு தடவையும் சொல்கிறோம், இப்போ வந்து பகவான் இருக்காரா, தூண்லேயும் இருக்காரா துரும்புலையும் இருக்காரான்லாம் கேட்டுட்டு உட்காந்துன்னு இருக்கோம். அவர் எப்பவும் போல் எல்லா இடத்துலையும் இருக்கார். ஆனால் பிரகலாதன் மாதிரி பக்தி செய்யறதுக்கு யாரும் இல்லை.
நான் பிரகலாதனை தான் தேடின்னு இருக்கேன்னாராம் பெருமாள். அந்த மாதிரி நம்ம சரணாகதி அடைஞ்சிடணும். பாபாவே என்ன சொல்கிறார்? நம்பிக்கை பொறுமைங்கிறார். நம்பிக்கை வேணும். நம்ம அதை தான் விட்டுடுறோம். நம்ம அந்த நம்பிக்கையோடு நம்ம இருக்கும்பொழுது அவ நம்மளை காப்பாற்றி தான் ஆகணும். இதைத்தான் தேவர்கள் வந்து வேண்டிக்கிறா. இதுதான் அந்த 8வது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போ 9வது ஸ்லோகம். க்வ த்வம் வயம் க்வேதி விசிந்திய சர்வம் க்ஷமஸ்வ நோ தேவ்யபராதஜாலம் யதா யதா நோ விபதோ பவந்தி ததா ததா பாலய பாலயாஸ்மான். இப்போ இந்த 9வது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. துவம் குவ வயம் குவ, நீங்கள் எங்க நாங்கள் எங்க, இதி சர்வம் இவை அனைத்தும் விசிந்திய ஹே தேவி நன்கு சிந்தித்து, ஹே தேவி ந அபராத ஜாலம் எங்களது அபராதங்களை க்ஷமஸ்வ பொறுத்து கொள்ள வேண்டும், மன்னிச்சுடுங்கோ. எதா எதா ந எப்பொழுதெல்லாம் எங்களுக்கு விபத பவந்தி ஆபத்துக்கள் சம்பவிக்கின்றனவோ, ததா ததா அப்போதெல்லாம் அஸ்மான் பாளைய பாளைய பாளையன காப்பாற்றுங்கோள் அப்படின்னு அர்த்தம், காப்பாத்துங்கோன்னு. இப்போ இந்த இடத்துல நமக்கு ஞாபகம் வருது, எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்திர தத்திர ஹிருதமஸ்த காஞ்சலிம், எங்கெல்லாம் ராமநாமம் ஒலிக்கிறதோ அங்கெல்லாம் வந்து ஆஞ்சநேயர் இருப்பார் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? அது மாதிரி எதா எதா ந எங்களுக்கு எப்பொழுதெல்லாம் ஆபத்து ஏற்படுறதோ ததா ததா அங்கெல்லாம் வந்து எங்களை வந்து பாளையனை ரட்சிக்கணும், காப்பாற்றணும் அப்படின்னு தேவர்கள் வேண்டிக்கிறார். இதுதான் இந்த 9வது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போ 10வது ஸ்லோகம். இதி ஸ்துவத்சு த்ரிதசேஷு சத்யஹ கிருபாஸ்ருநேத்ரைவ திரோததாத ததோ ஜகத்தேவி விபூதிபூர்ணம் பபூவ தர்மிஷ்ட சமஸ்த ஜீவம். இப்போ இந்த 10வது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. தேவர்களுக்கு வந்து நன்மையை செஞ்சுட்டு டக்குன்னு அம்பாள் மறைஞ்சுடுறா. திரிதசேஷு இதி ஸ்துவத்சு, தேவர்கள் இவ்வாறு துதிச்சுட்டு இருக்கும்பொழுதே கிருபாஸ்ரு நேத்ரா ஏவ காருண்யம் என்னும் கண்ணீர் ஒழுக்கி கொண்டு சத்ய திரோத தாத்த சட்டென்று நீங்கள் மறைந்தீர்கள். ஹே தேவி தத ஜகத் அன்று முதல் ஜகத்து விபூதி பூர்ணம் ஐஸ்வர்யங்களால் குவிந்தது. விபூத்தின்னு நம்ம சொல்கிறோமே, அப்போ அதுக்கு என்ன அர்த்தம்? ஐஸ்வர்யம்னு அர்த்தம். தினம் அதை தான் நெத்திக்கிட்டுக்கிறோம் நம்ம. தர்மிஷ்ட சமஸ்த ஜீவம் பபூவ, அனைவரும் தர்மங்களை அனுஷ்டித்து கொண்டிருந்தனர். இப்போ எல்லாரும் சுகமாக இருக்கணும்னா தர்மத்தை கடைப்பிடிக்கணும்.
அதைத்தான் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம் ஆரம்பத்துலேருந்தே, நன்மையை செஞ்சால் நமக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு. அதுக்கப்புறம் என்ன ஆறுது, சத்ருக்னன்கிற சூரிய வம்ச ராஜா தான் பூமியை ஆண்டவன். அவன் காலத்தில் எல்லாரும் தர்மங்களை கடைப்பிடிச்சுட்டு இருந்ததுனால, தேவி உபாசனையில் ஈடுபட்டவர்களாக இருந்ததுனால சுகமாக வாழ்ந்திருக்கா. மனிதர்கள் யாக யஜ்ஞங்கள்லாம் பண்ணிட்டு இருந்ததுனால தேவர்கள்லாம் பிரீத்தி அடைஞ்சு காலாகாலத்தில் மழையெல்லாம் பெஞ்சிருக்கு. அப்புறம் சகல ஐஸ்வர்யங்களும் நிரம்பி வழிஞ்சிருக்கு. அப்படி இருந்திருக்கா எல்லாரும். மது கைடபர்களை வதம் செய்வதற்காக விஷ்ணுவுக்கு வந்து தன்னோட சக்தியான அப்போ மகாகாளியாக அவதரிக்கிறா. அந்த கதையை நம்ம பார்த்தோம். அது தேவியினுடைய தமோ குணத்தை காட்டுறது. இப்போ மகிஷாசுர நிகிரகத்திற்காக மகாலட்சுமியா அதே தேவி சத்துவகுணம் பிரதானமாக வந்து அவதரிக்கிறான்னு பார்த்தோம். அந்த தேவி பாகவதத்தில் இது 5ஆம் ஸ்கந்தத்தில் 1லேருந்து 19 அத்தியாயத்தில் இந்த சரிதங்கள்லாம் வருது. இதுதான் இந்த 10வது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போது இந்த 24வது தசகத்தோட பூர்த்தி ஸ்லோகமான 11வது ஸ்லோகத்தை பார்க்க போகிறோம். துவாம் சம்ஸ்மரேயம் ந ச வா ஸ்மரேயம் விபத்சு மா விஸ்மர மாம் விமூடம் ருதன் பிடாலார்பகவண்ண கிஞ்சித் சக்னோமி கர்த்தும் சுபதே நமஸ்தே. இப்போது நம்ம இந்த 24வது தசகத்தோட பூர்த்தி ஸ்லோகத்துக்கான அர்த்தத்துக்கு வந்துட்டோம். விபத்சு துவாம் ஆபத்து காலங்களில் சம்ஸ்மரேயம் நாச்சாஸ்மரேயம் வா, நான் நினச்சின்னு இருப்பேன், இல்லை உங்களை நினைக்காமலும் இருப்பேன். விமூடம் மாம் மா விஸ்மா, நான் வந்து ஒரு முட்டாள், ஆனால் நீங்கள் என்ன மறக்காமல் இருக்கணும். பிடாலார் பகவன் ரூதன், ருதன்னா அழறதுன்னு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் இல்லையா? இந்த எப்படி இந்த ஒரு பூனைக்குட்டியானதை நம்ம பார்த்துருப்போம், குழந்த மாதிரியே அழுந்துரியுமோனோ, அந்த மாதிரி நான் அழுதுன்ருக்கேன், எனக்கு அது மட்டும்தான் தெரியும். கிஞ்சித்து கர்த்தும் ந சக்னோமி, என்னால் வேற ஒன்றும் செய்ய முடியாது. சுபதே நம, சுபத்தை தருபவளே உங்களுக்கு நமஸ்காரம். அதாவது இப்போ என்ன பண்ணுறார் பட்டத்திரி, அம்பாள் மேலே பாரத்தை போட்டுடுறார். நான் இன்னைக்கு நினச்சிட்டு இருக்கேங்கிறதுனால எப்போவுமே உங்களை நினச்சிட்டு இருப்பேன்னு சொல்ல முடியாது. ஏன்னா என்னோடய சூழ்நிலைகள் எப்படி இருக்கும்னு சொல்ல முடியாது. அதுக்காக தான் ஆழ்வார்கள்லாம் அன்றைக்கே சொல்லிட்டா, அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன் அரங்கத்தரவனை பள்ளியானே அப்படின்னு சொல்லிட்டா. அதனால் நம்ம என்ன பண்ணணும், இப்போவே டெபாசிட் பண்ணி வைக்கிற மாதிரி பகவான் நாமாவை நிறைய டெபாசிட் பண்ணி வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்க. கடைசி நிமிஷத்தில் நமக்கு மறந்து போகலாம், மறதி வரலாம், நமக்கு வந்து பலவிதமான ஒரு வேதனைகளில் இருக்கலாம்.
யம வாதத்தினால பயத்தில் இருக்கலாம். இப்படி நிறைய வந்து நமக்கு சுச்சுவேஷன் எப்படி இருக்கும்னு சொல்ல முடியாது. அதனால தான் சுப்பிரமணிய புஜங்கத்துலேயும் பகவத் பாதால் அதை தான் சொல்லியிருக்கார். நீ நான் மறந்து போனாலும் நீ வந்து காட்சி கொடுப்பா, மயில் மேலே வந்து காட்சி கொடுத்து ஆட்கொள்ளணும்னு சொல்கிறார். ஸோ இத்தனை பெரியவா எல்லாருமே அந்த கடைசி நிமிஷத்தில் எப்படி இருப்போங்கிறத நம்ம கையில் இல்லை அப்படிங்கிறத நமக்கு தெளிவாக புரிய வச்சுருக்கா. அதுக்காக அவ அப்படி இருந்தாளாங்கிறது கிடையாது, இது எல்லாமே நமக்காக தான் சொல்லி வச்சுருக்கா பெரியவாள்லாம். அதனால் நாம் என்ன பண்ணணும், அப்புறமா எல்லாம் பண்ணிக்கலாம், அப்புறம் எல்லாம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி போட்டுட்டே இருக்கக்கூடாது. நன்றே செய்க, அதை இன்றே செய்கன்னு சொல்லி வச்சுருக்கா. அதனால் பகவான் நாமாவை சொல்கிறதும் ஸ்ரவணம் பண்ணுறதும் கீர்த்தனம் பண்ணுறதும் அவருக்கு தொண்டு பண்ணுறதும் எல்லாத்தையுமே நம்ம இப்போவே எல்லாம் பண்ண ஆரம்பிச்சோன்னும் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கணும். அப்போ நம்ம மறந்தாலும் அம்பாள் நம்மளை மறக்க மாட்டா. இதைத்தான் சொல்ல வரார் அவர். ஸோ நம்ம என்ன பண்ணணும், எப்பவும் அம்பாளுடைய சிந்தனையிலேயே இருப்போம். அம்பாள் நம்மளை மறக்காமல் இருக்கட்டும். நம்ம பாக்கியவான்களாக இருப்போம். அம்மே நாராயணி, தேவி நாராயணி.